தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana Stores.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
நிறைய வந்து பொரிச்ச உணவுகள், அப்பளம், சில்லி ஐட்டம், நிறைய மைதா, பேக்கரி ஃபுட்ஸ் அதிகமாக எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அல்சர் இருக்குது அப்படிங்கிறப்போ வந்து உடம்பு நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த குடல் உறிஞ்சுற தன்மை இல்லாமல் எனர்ஜி எடுத்துக்காமல் சாப்பிட்ற ஃபுட்டு அப்படியே வெளியில் போகும். கழிவுகளோட தேக்கம் தான் நோய், அதோட நீக்கம் தான் சிகிச்சை. இதுதான் இயற்கை மருத்துவம். நல்ல ஃபீவராக இருக்கும், அப்போ வந்து வாய்க்கு அசப்பு வரும். அந்த வாய்க்கு அசப்பு இருக்குது அப்படிங்கிறப்போ உள்ளே இருக்கக்கூடிய உணவு வந்து செரிக்கலை, டைஜஷன் ஆகலைன்னு அர்த்தம். இன்றைக்கி சர்க்கரை வியாதி வர்றதே வந்து அதிகப்படியான உணவு, அடுத்தடுத்த உணவு, இது ரெண்டு தான் வந்து சர்க்கரை வியாதிக்கு மெயினான காரணம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு நைட் டிஃபன்னு சொல்லிட்டு நிறைய வந்து மிட் நைட் பிரியாணி அது ஒரு ட்ரெண்டாகவே சாப்பிட்ருக்காங்க.
இல்லை, வயித்தை கட்டுப்படுத்தினாலும் ஆசை கட்டுப்படுத்த முடியல.
அப்படி ஆசையை கட்டுப்படுத்த முடியாதவங்க இவ்வளோ பெரிய தொப்பை வச்சுட்டு தானே இருக்கிறாங்க. இப்போ மனிதர்களை தாண்டி வேறு எந்த மிருகமாவது பறவைகளாவது நைட்டில் சாப்பிடுதா? ஒருத்தருக்கு கால்சியம் அதிகமாக தேவைப்படும், ஒருத்தருக்கு அயன் அதிகமாக தேவைப்படும், ப்ரோட்டீன் தேவைப்படும். அப்போ யாருக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து சாப்பிட்றது. பப்பாளி ஆகட்டும், தென்னை மரமாகட்டும், பனை மரமாகட்டும், இது எல்லாமே ஒற்றை கிளை தான் இருக்கும். இந்த ஒற்றை கிளை மரங்களில் விளையக்கூடிய பொருட்கள், அதில் மதிப்பு கூட்டல் பொருட்கள், இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடம்பு ஆரோக்கியமாக தான் இருக்கும். ரெண்டாவது, இன்றைக்கி பேச்சுலர்ஸ் வந்து என்னென்னா, இப்போ நாங்கள் வந்து வெளியில் தனியாக தங்கி ஒர்க் பண்ணுறோம், எங்களால் பாரம்பரிய உணவு எடுக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா,
Nakkheeran three sixty நேயர்களுக்கு வணக்கம். இயற்கை உணவுகள் சார்ந்தும் இயற்கை பழக்க வழக்கங்கள் சார்ந்தும் நம்மிடையே இன்னைக்கு பேசுகிற கணிச்சிருக்காங்க இயற்கை நல ஆர்வலர் திருமிகு ராணி அவர்கள். வரவேற்கலாம்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம்.
அம்மா, இப்போ நம்ம தொடர்ந்து பல விஷயங்களை நேயர்களுக்கு நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். நீங்களும் தொடர்ந்து உங்களோட அந்த வாழ்வியல் முறைகளை வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு வரீங்க. இப்போ இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த அஜீரணம், அஜீரண கோளாறு. நம்ம வந்து அதிகமாக அன்டைமில் சாப்பிட்றோம், நமக்கு உடம்புக்கு ஒத்துக்காத சில உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி டைமில் வந்து அந்த ஃபைனலாக வந்து நம்மளுக்கு டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது, அதை வந்து வயிறு உப்பசமாக இருக்குது, அஜீரண கோளாறு அதிகமாக இருக்குன்ற மாதிரி நம்ம தொடர்ந்து பல பிரச்சனைகளை இளைஞர்கள் முதல் எல்லா வயதினரும் இதை ஃபேஸ் பண்ணுறாங்க. இதற்கு வாழ்வியல் முறையிலையும் உணவு பழக்கங்களையும் உங்களோட அந்த முறையில் எப்படி வந்து மாற்றங்களை கொண்டு வரலாம்னு சொல்லுங்க.
வாழ்வியல் முறை, இயற்கை வாழ்வியல் முறையில் என்னென்னா பசித்து புசி. ஃபஸ்ட்டு வந்து தாரக மந்திரமே அதுதான். ஏன்னா நமக்கு வந்து பசி இல்லை அப்படிங்கிறப்போ மணி அடித்தா சோறு, டைமுக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை மாற்றிட்டு பசிச்சா மட்டும் சாப்பிட்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த டைஜஷன் பிரச்சனை வராது. ரெண்டாவது என்னென்னா, நிறைய வந்து பொரிச்ச உணவுகள், அப்பளம், சில்லி ஐட்டம், இது போல் பொரிச்ச உணவு என்றைக்காவது அக்கேஷ்னலாக சாப்பிட்றது பிரச்சனை இல்லை. இல்லை தொடர்ந்து அது போல் உணவுகளே நொறுக்கு தீனி, நிறைய மைதா பேக்கிங் ப்ராடக்ட்ஸ் அதிகமாக எடுக்கிறாங்க, பேக்கரி ஃபுட்ஸ் அதிகமாக எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைஜஷன் ப்ராப்ளம் வரும். இன்னொன்று அல்சர். அல்சர் இருக்குது அப்படிங்கிறப்போ வந்து உடம்பு நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த குடல் உறிஞ்சுற தன்மை இல்லாமல் எனர்ஜி எடுத்துக்காமல் சாப்பிட்ற ஃபுட்டு அப்படியே வெளியில் போகும். இப்போ அரைச்சி உடம்பு வந்து சத்தை எடுத்துக்கிட்டு சக்கை வெளியில் போகணும். அப்படி இல்லாமல் அப்படியே வந்து மோஷனில் வெளியில் போகுது அப்படிங்கிறப்போ உடம்பு வந்து எனர்ஜி எடுத்துக்காது, வயிறு வந்து உப்புசமாகவே இருக்கும். அப்போ அது மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும்னா ஒன்று பசி எடுத்து சாப்பிட்ணும். அடுத்தது நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுக்கணும். அதாவது டெய்லியுமே வந்து ஒரு நான்வெஜ்ஜு, முட்டை, மைதா இல்லை வந்து பேக்கரி ப்ராடக்ட் இப்படி தான் நான் எடுப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துட்டு தான் இருக்கும். ரெண்டாவது என்னென்னா மோஷன் ஃப்ரீயாக போகணும். இப்போ நம்ம வந்து ஒரு மூணு வேளை சாப்பிட்றோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையாச்சும் மோஷன் போகணும். சப்போஸ் ரெண்டு வேளை போகலை அப்படின்னாலும் ஒரு வேளையாச்சும் அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே மலம் கழிச்சிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உடம்புல வந்து நோய் வராது. கழிவுகளோட தேக்கம் தான் நோய், அதோட நீக்கம் தான் சிகிச்சை. இதுதான் இயற்கை மருத்துவம். அப்போ உடம்புல வந்து இந்த அஞ்சு கழிவுகள், அதாவது யூரின், மோஷன், வியர்வை, சளி, வாய்வு, இது போல் கழிவுகள் வந்து உடம்புல தேங்காமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு இந்த டைஜஷன் ப்ராப்ளம் வராது. அப்போ உடம்பு சூடு அதிகமாகாமல் பார்த்துக்கணும், பித்தம் அதிகமாகாமல் பார்த்துக்கணும். இப்போ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்ல வாய் கசப்பு இருக்கும் ஒருத்தருக்கு, நல்ல ஃபீவராக இருக்கும். அப்போ வந்து வாய் கசப்பு வரும். அந்த வாய் கசப்பு இருக்குது அப்படிங்கிறப்போ உள்ளே இருக்கக்கூடிய உணவு வந்து செரிக்கலை, டைஜஷன் ஆகலைன்னு அர்த்தம். அப்போது உணவு வேண்டாம் அப்படின்னு நம்ம நாக்கு முடிவு பண்ணி அந்த கசப்பு தன்மையை வெளிப்படுத்தும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா அப்பையும் உள்ளார வந்து ஃபுட்டை எடுத்து போட்டுகிட்டே இருப்போம். ஒரு நல்ல காய்ச்சலில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்காம விட்டீங்க அப்படின்னாவே அவங்க சரியாயிடுவாங்க. ஒன்று பித்தத்தை குறைக்கிறதுக்கு டைஜஷன் ஆகிறதுக்கு ஒரு சீரக தண்ணி, ஒரு மிளகு கஷாயம், இது போல் உணவு மட்டும் கொடுத்துட்டு ஃப்ரீயாக விட்டுட்டாவே அவங்க ரெடி ஆயிடுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா அப்பையும் அடுத்தடுத்து எவ்வளோ வாய் கசப்பு இருந்தாலும் அடுத்தடுத்து உணவு உள்ளே கொடுத்துட்டே இருப்போம். அப்போ இருக்க இருக்க அந்த காய்ச்சலோட தாக்கம் அதிகமாக தான் செய்யும், அன்டைஜஷன் பிரச்சனை வரதான் செய்யும். அப்போ பட்னி போடணும், உபவாசம். உடல் வந்து உடல் சரியில்லை அப்படின்னா உபவாசம் போட்டோம் அப்படின்னா அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த மருந்து. அப்போ நமக்கு ஈஸியாக கழிவுகள் வெளியில் ஏறும், அந்த டைஜஷன் ப்ராப்ளம் வந்து வராது. வயிறு உப்புசம் வர்றதோ, காய்ச்சல், தொடர்ந்து சளி பிடிக்கிறது, இது மாதிரியான ப்ராப்ளம் வந்து வராது.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது போலங்கம்மா, அதில் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து உணவு உட்கொள்ளும் முறையில் வந்து இப்போ உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறவங்களும் இருக்காங்க, உடல் உழைப்பு இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறவங்களும் இருக்காங்க.
ஆ கண்டிப்பாக. ஆமாம்
இப்போ அந்த இரண்டு மாறுபட்ட மனிதர்களுக்குமே வந்து உணவு பழக்கங்கள்ல மாறும். ஆனால் இந்த இரண்டு மாறுபட்ட மனிதர்களுக்கு நீங்கள் வந்து என்னென்ன டைமில் உணவு கரெக்டாக எடுத்தால் அவங்களுக்கு உண்டான அந்த உடம்புக்கு ஏற்ற மாதிரி உணவு செட் ஆகும்னு சொல்கிறீங்க?
ஆமாம். அதாவது உணவுங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் எடுக்கக்கூடிய உணவு, உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறவங்க நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் அது செரிச்சிரும்.
ஏன்னா இப்போ என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, உடல் உழைப்பு அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா நிறைய சாப்பிடலாம், உடல் உழைப்பு கம்மியாக இருக்கிறவங்களும் கம்மியாக சாப்பிடணுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம், கம்மியாக தான் சாப்பிடணும்.
ஆனால் அந்த டைம் இருக்குல்ல, அந்த டியூரேஷன், அந்த இடைவெளி இருக்கு இல்லையா, அந்த ஆ
இல்லை, அதுதான் கண்ணே, டியூரேஷன் டைமுங்கிறது பசி தான்.
ம்
நல்ல பசி வருது அப்படிங்கிறப்போ சாப்பிட்லாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு பழங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பழம் வந்து நமக்கு எப்படி இருந்தாலும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் செரிச்சிரும். லிக்விட் ஃபுட்டாக எடுக்கிறோம்னா ரெண்டு மூணு மணி நேரத்தில் செரிச்சிரும், நல்லா பசி வந்துடும். இதுவே வந்து நல்ல கலோரி அதிகமான உணவு எடுக்கிறீங்க, ஒரு நான்வெஜ் எடுக்கிறீங்க, சிக்கன் சாப்பிட்றீங்க, இல்லையா ஏதாவது பொரிச்ச உணவுகள், பூரி சாப்பிட்றீங்க, பரோட்டா சாப்பிட்றீங்க, அப்போ உங்களுக்கு செரிக்கிறதுக்கு டைம் எடுக்கும்.
ம் டைம் எடுக்கும்.
அப்போ உங்களுக்கு பசிக்காது.
ம்
அப்போ பசி எடுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னா நமக்கு டியூரேஷன் பற்றி பிரச்சனை இல்லை.
ம்
ரெண்டாவது என்னென்னா, இன்றைக்கி சர்க்கரை வியாதி வர்றதே வந்து அதிகப்படியான உணவு, அடுத்தடுத்த உணவு, இது ரெண்டு தான் வந்து சர்க்கரை வியாதிக்கு மெயினான காரணம்.
ம்
என்னென்னா அதிகப்படியான உணவு, இப்போ நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு பத்து இட்லி சாப்பிட்றது, பரோட்டா சாப்பிட்றது, உடல் உழைப்பே இருக்காது, ஆனால் நல்லா இருக்குன்னு அளவு தெரியாமல் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்
அடுத்தது என்னென்னா நொறுக்கு தீனி, அடுத்தடுத்த உணவு செரிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த டைமுக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது ஒன்று.
ம்
ரெண்டாவது வந்து ஏதாவது ஒன்று நொறுக்கிட்டே இருக்கணும், டைம் பாஸ்க்காக ஏதாவது ஒன்று நொறுக்கிட்டே இருக்கணும்.
ம்
அதுபோல் அதிகப்படியான உணவு, அடுத்தடுத்த உணவு, இது ரெண்டுமே வந்து சர்க்கரை வியாதி கொண்டு வரும்.
ம்
கொலஸ்ட்ரால் அதிகமாகிறதுக்கும் அதுதான் ஒரு காரணம் நமக்கு.
ம்
அப்போ நம்ம உடம்புக்கு பசிச்சிருச்சு அப்படின்னா செரிச்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ அந்த டியூரேஷன் டைமுங்கிறது நமக்கு தேவைப்படாது.
ம்
இன்னொன்று இரவு உணவுங்கிறது என்னென்னா, தூங்க போகும்போது ஒரு கால் வயிறாக தான் தூங்கணும். ஒரு ஏழு மணி இப்போ அப்போ நம்ம உணவு எடுக்கிற வேலை அப்படின்னு பார்த்திங்கன்னா சூரிய உதயமும் சூரிய அஸ்தமனமும் தான் நமக்கு உணவு எடுக்கிற வேலை.
ம்
இடையில லஞ்ச் இதெல்லாம் நம்ம உருவாக்கிக்கிட்டு தான்.
ம்
அப்போது காலையில் எந்திரிச்சோன்னே சூரிய உதயங்கிறது ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளார சாப்பிட்டு முடிச்சுருவாங்க.
ம்
இடைய டைமில் பார்த்திங்கன்னா வெறும் நீர் மட்டும்தான் எடுத்துக்குவாங்க.
ம்
இரவு படுக்க போகும்போது ஏழு மணிக்கெல்லாம் வந்து அஸ்தமனம் ஆகிறப்போ உணவு வேலையை முடிச்சிருவாங்க.
ஓகே.
ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு கூட, நீங்கள் இங்கே சென்னையிலே நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு நைட் டிஃபன்னு சொல்லிட்டு நிறைய வந்து ப பிரியாணி பார்க்குறோம்.
ம் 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 ம்
மிட் நைட் பிரியாணி அது ஒரு ட்ரெண்டாகவே சாப்பிட்டுருக்காங்க.
ம்
கா ஒரு நைட்டு பார்த்தோம்னா ஒரு இடத்துல, நான் கடையோட பேர் சொல்லலை,
இல்லை, வயித்தை கட்டுப்படுத்தணும்னு ஆசை கட்டுப்படுத்த முடியல.
அதுதான் அந்நேரத்துக்கு பார்த்தோம்னா இல்லை அப்படி ஆசை கட்டுப்படுத்த முடியாதவங்க இவ்வளோ பெரிய தொப்பையை வச்சுட்டு தானே இருக்கிறாங்க.
ம் ம்
எப்போ வந்து நம்ம நெஞ்சுக்குழி விட்டு வயிறு வெளியில் வருதோ அப்பயே நம்ம ஆரோக்கியம் கெட்டுட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்
ஒரு நல்ல க்யூ நிற்கிது. நான் க ஒரு பன்னெண்டரை மணிக்கு வந்து அந்த ரோடு அந்த கடை கிராஸ் பண்ணி வர்றேன், அவ்வளோ கூட்டம்.
ம்
எதுக்கு இவ்வளோ கூட்டம் நிற்கிது அப்படின்னு பார்க்கும்போது மிட் நைட் பிரியாணி.
ம்
அப்போ நைட்டு வந்து நைட் ஷிஃப்ட் வேலையை முடிச்சுட்டு போகிறவங்க பன்னெண்டரை மணிக்கு பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
நாலு டவராக வந்து காலியாயிருக்கு. அந்த நாலு டபரா பிரியாணியும் எத்தனை வயிற்றுக்குள்ளார போயிருக்கும்.
ம்
அப்போ அவ்வளோ பேர் சாப்பிட்றது பூரா யங்ஸ்டர்ஸ் தானே.
ம்
அப்போ அவங்களுக்கு எப்படி டைஜஷன் ஆகும்? சாப்பிட்டுட்டு அப்படியே போய் படுக்க போகிறாங்க.
ம்
காலையில் எப்படி நைட் டியூட்டி முடித்தவங்க காலையில் பத்து மணி வரைக்கும் தூங்க போகிறாங்க. அந்த உணவு எப்படி செரிக்கும்?
ம்
ஏழு மணிக்கு மேலே சாப்பிட்றதே தப்பு. இப்போ மனிதர்களை தாண்டி வேறு எந்த மிருகமாவது பறவைகளாவது நைட்டில் சாப்பிடுதா? ஏழு மணிக்கு மேலே யாராச்சும் சாப்பிட்றாங்களா? ஒரு குரங்கு எடுத்துக்கோங்களேன், இல்லை ஒரு பறவைகளை எடுத்துக்கோங்க, எதுவுமே சாப்பிடாது. ஆனால் நம்ம மட்டும்தான் நைட்டு எந்த நேரமாக இருந்தாலும் எது கிடைச்சாலும் சாப்பிட்டுட்ருக்கோம். குப்பை தொட்டியில் போடுற மாதிரி கிடைக்கிறதெல்லாம் தூக்கி உள்ளே போடுறோம். இல்லை நம்ம சாப்பிட்ற உணவில் நமக்கு என்ன எனர்ஜி இருக்குது, நமக்கு அது தேவையா? இப்போ ஒருத்தருக்கு நீர் காய்கறிகள் அதிகமாக தேவைப்படும், ஒருத்தருக்கு கால்சியம் அதிகமாக தேவைப்படும், ஒருத்தருக்கு அயன் அதிகமாக தேவைப்படும், புரோட்டீன் தேவைப்படும். அப்போ யாருக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து சாப்பிட்றோமா? எது கிடைச்சாலும் சாப்பிட்டுக்கிறோம். இந்த நாக்கு தான் வந்து நம்ம வந்து நாக்கு சுவைக்கு சாப்பிட்றோமா தவிர நம்ம உடம்புக்கு என்ன தேவைங்கிறத சாப்பிட்றது கிடையாது. அதுதான் நமக்கு நோய் அதிகமாகுது. இன்றைக்கி வந்து உயிர் வாழ்கிறதுக்காக சாப்பிட்றத தாண்டி சாப்பிட்றதுக்காக உயிர் வாழ்கிறோம். அப்போ நோயாளியாக தான் வாழணும். உயிர் வாழ்கிறதுக்காக சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து சாப்பிடுவோம். சாப்பிட்றதுக்காக உயிர் வாழ்ந்தோம்னா எது கிடைக்குதோ சாப்பிடுவோம்.
அம்மா, இப்போ வந்து இந்த உணவு பழக்கங்களை வந்து உடனடியாக மாற்றுறது எல்லாத்துக்கும் கடினம் தான். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சில பேர் மீண்டு வராங்க.
இல்லை, தாராளமாக மாற்றலாங்க. அதுதான் என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் அம்மாவுக்கு கேட்டீங்க இயற்கை உணவு சாப்பிடலான்னு சொன்னோம். மூணு நேரமும் நீங்கள் இயற்கை உணவு சாப்பிட சொன்னால் கண்டிப்பாக அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் தோசை சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, இட்லி சாப்பிடுவீங்க, பூரி சாப்பிடுவீங்க. அவங்க மூணு நேரமும் இயற்கை உணவை எப்படி சாப்பிடுவாங்க? ஏன்னா இப்போ எல்லாரோட ஒன்று தானே வாழ்ந்தாகணும். அப்போ மூக்குன்னு ஒன்று இருக்குது, வாசத்தை இழுக்கும், கண்ணு பார்க்குது. அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக நாக்கு வந்து அந்த சுவையை எதிர்பார்க்க செய்யும். அப்போ ஒருவேளை வந்து நம்ம இயற்கை உணவு பழங்களோ காய்கறிகளோ இல்லை ஒரு முளைக்கட்டிய பயிரோ, புரோட்டீன் அதிகமாக வேணுங்கிறவங்க ஒரு முளைக்கட்டிய பயிர் எடுத்துக்கலாம். கால்சியம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க ஏதோ ஒரு கிழங்கு ஐட்டமோ ஏதோ ஒன்று எடுக்கலாம். பழங்கள் அதிகமாக எடுக்கலாம். இல்லை ஒரு நீர்க்கட்டி இருக்குது, சரவாங்கி வாதம் இருக்குது, அது போல் இருக்கிறவங்க நீர் காய்கறிகள் நிறையா எடுக்கலாம். பச்சையாக சேலட்டை போட்டு எடுத்துக்கலாம். நம்ம அது நிறைய வகுப்புகள் போட்டு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோலையும் நம்ம வந்து சொல்லி கொடுக்கலாம். இது போல் இயற்கை உணவு ஒரு நேரம், ஒரு நேரம் வெறும் திரவ உணவு, இல்லை ஆவியில் வேக வச்ச உணவு, இட்லி, இடியாப்பம், அடுத்தது வந்து ஒரு பழைய சாத கஞ்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் பிரியாணின்னு ஒரு பழைய சோறு ஃபாரினில் அவ்வளோ விற்கிது. நம்ம பழைய சோறு, நீர் ஆகாரங்கிறது தான் நம்மளோட உணவு. கூழ், அந்த கூழ் தான் வந்து நமக்கு ஒரு நல்ல உணவாக இருந்தது. அம்மன் கோயில்லையும் கொடுத்தாங்க. அப்போ வந்து அந்த நீர் ஆகாரம், கூழ், இல்லை இடியாப்பம், இட்லி, இது போல் புட்டு, ஆவியில் வேக வச்ச உணவு ஒரு நேரம். ஒரு நேரம் மட்டும் சாப்பாடு. அந்த சாப்பாட்டுக்கு நிறைய காய்கறிகள், கீரைகள் இருக்கிற மாதிரியான உணவுகள். சாப்பிட்ற அரிசி பாரம்பரிய அரிசிகளாக நம்மளையோட எந்த நெல் அதிகமான உயரம் வளர்ந்துருக்குதோ அந்த அரிசிகளில் நம்ம வந்து பாரம்பரிய அரிசி பாலிஷ் பண்ணாமல் மருந்தடிக்காத அரிசி, தொழு உரம், இயற்கை உரம் போட்டு வந்து உணவு. அதுக்கு நீர் காய்கறிகள் நமக்கு என்ன தேவையோ அந்த கீரைகளை உணவாக எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா இது ஈஸியாக மாற்றலாம்.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற அந்த சிறுதானிய வகைகளாகட்டும், இன்னொரு பக்கம் அந்த பாரம்பரிய முறைப்படி உணவு முறைகளாகட்டும், இதில் என்னென்ன மாதிரி அந்த தவறான கண்ணோட்டங்கள், தவறான பார்வைகள்லாம் இதன் மீது எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
அரிசி சாப்பாடு சாப்பிட்டா சுகர் வரும் அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் அரிசி சாப்பாடு நம்ம வந்து பாரம்பரிய அரிசிகள் கண்டிப்பாக சுகர் வராது. உங்கள் தாத்தாவுக்கு சுகர் இருந்ததா?
அவங்க அப்பாவுக்கு இருந்துச்சா? இல்லை அவங்களுக்கு ஏதாவது பிபி, கிட்னி பேஷண்ட்டு, ஹார்ட்டு, கண், லிவரு, பேங்க்ரியாஸ்னு ஒவ்வொரு தனித்தனி டாக்டரை பார்த்தாங்களா? அரிசி தானே சாப்பிட்டாங்க. ஆனால் நூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்தாங்கல்ல, பல்லு விழுகல் இல்லை, கண்ணாடி பொருள் இல்லை. அப்போது பாரம்பரிய அரிசிகள் வந்து நம்ம உணவு. நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஐம்பது நாள் அறுபது நாளில் விளையக்கூடிய அரிசி, குட்டை ரகமான அரிசி, ஹைப்ரிட் அரிசிகளை எடுத்துக்கிறோம், ஹைப்ரிட் காய்கறிகள் எடுத்துக்கிறோம். ரெண்டு வருஷத்தில் விளையக்கூடிய தேங்காய் அதை நம்ம வந்து சாப்பிட்றோம். அப்போ இது போல் ஹைப்ரிடை நோக்கி எப்போ நம்ம போகிறோமோ அது எப்படி ஃபாஸ்ட்டாக வளருதோ அதே போல் ஃபாஸ்ட்டாக நம்மளோட ஆரோக்கியமும் கெட்டு போயிடும். அப்போ நம்ம பாரம்பரிய நெல், பாரம்பரிய விதைகள், பாரம்பரிய காய்கறி, கீரைகள், நம்மளையோட உயரமாக வளரக்கூடிய பப்பாளி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒற்றை கிளை தான் இருக்கும். பப்பாளி ஆகட்டும், தென்னை மரமாகட்டும், பனை மரமாகட்டும், இது எல்லாமே ஒற்றை கிளை தான் இருக்கும். அந்த ஒற்றை கிளை மரங்களில் விளையக்கூடிய பொருட்கள், அதில் மதிப்பு கூட்டல் பொருட்கள், இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடம்பு ஆரோக்கியமாக தான் இருக்கும். அரிசி உணவு நம்ம ஆரோக்கிய உணவு தான்.
ஓகே.
அப்போ எந்த அரிசியை சாப்பிட்ணும்? இப்போ பிளட்டு கம்மியாக இருக்குன்னா ரத்தசாலி அரிசி, ஆண்களாக இருந்தால் மாப்பிள்ளை சம்பா, பெண்களாக இருந்தால் பூங்கார் அரிசி. ஏன்னா நம்ம நிறைய வீடியோவில் நம்ம சொல்லிடுவோம், நம்ம நக்கீரன்லேயே நம்ம நிறைய வீடியோ சொல்லிடுவோம். இது போல் அரிசிகள் வந்து எந்த அரிசி யார் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எதெல்லாம் இட்லிக்கு சாப்பிட்லாம், எதெல்லாம் சாப்பாடு எடுத்துக்கலாம், எதெல்லாம் பழைய சோறாக எடுத்துக்கலாம், இதை ப இதை மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆரோக்கியம் நல்லா.
ஸோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அரிசிகள்லேயே வந்து தேர்ந்தெடுத்து தான் பயன்படுத்தணும்.
நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கலாமே. உணவை எடுக்க போகிறோம், எப்படி இருந்தாலும் முந்நூற்றம்பது கிராம் நானூறு கிராமுக்கு மேலே நம்ம எந்த உணவும் சாப்பிட முடியாது. அப்போ அந்த எடுக்கிற உணவு நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கலாம்ல. உணவே மருந்து. அப்போ நல்ல உணவை எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ஆமாம், நீங்கள் வந்து இயற்கை உணவுகளுக்கு எப்படியெல்லாம் மாறணும், என்னென்ன உணவுகள் எடுக்கணும்னு சொன்னீங்க. ஆனால் பொதுவாகவே இருக்கக்கூடிய கண்ணோட்டம் என்ன அப்படின்னா, அது அந்த மாற்றம் என்பது உடனே அது மாறுறது கொஞ்சம் கடினம் தான். ஏன்னா நம்ம தொடர்ந்து அந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் நோக்கி நான் அந்த பழகிட்டோம், அந்த பழக்கப்படுத்திட்டாங்க, அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் டக்குன்ட்டு அதிலிருந்து வர முடியாது. ஆனால் அந் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதுக்கூடிய முயற்சிகளை இப்போ எல்லாம் எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து தினம்தோறும் ஒரு சில இயற்கை உணவுகளை அவங்க உணவுகளை சேர்த்துக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் ஒரு பக்கம் எடுத்தாலும் இன்னொரு பக்கம் இந்த உணவுகளும் சேர்ந்தீங்க அப்படின்னா உடம்புக்கு வந்து எந்த வித பாதிப்பும் வராது. அப்படின்னா என்னென்ன உணவு முறைகளை அதை சுலபமாக பண்ணக்கூடிய உணவு முறைகளை என்னென்ன சொல்வீங்க?
நிச்சயமாக அதில் தான் என்னென்னா, இன்றைக்கி வந்து அரிசி இட்லி எல்லார் வீட்லேயும் நைட்டு தோசை விட்றாங்க. அதை மாற்றிக்க முடியாதுல்ல இனிமேல். தோசை சட்டி இல்லாமல் ஒரு நாள் கூட தோசை சட்டி வைக்காமல் இன்றைக்கி எந்த பெண்களும் இல்லை. அது இன்றைக்கி மாறிடுச்சு. அப்போ அந்த தோசையில் நம்ம என்னெல்லாம் மாற்றலாம்? வெறும் அரிசி பாலிஷ் பண்ண அரிசி போடுறதுக்கு பதிலாக ஒரு ராகி தோசை, சோள தோசை, கம்பு தோசை, இல்லை அரிசிக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு சிறுதானியங்கள், இல்லை பாரம்பரிய அரிசிகள், ஒரு மாப்பிள்ளை சம்பா அரிசியோ, கருப்பு கவுனி அரிசியோ, கேரளா மட்ட அரிசி, இது போல் இதில் வந்து நம்ம வந்து ஒரு தோசை மாவு அரைச்சி அதில் வந்து நம்ம தோசையை ஊற்றி சாப்பிட்லாம். சாதா மாவுக்கு பதிலாக இட்லி மாவில் நம்ம வந்து பாரம்பரிய அரிசிகளை சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வகுப்புகள் சொல்லி கொடுக்குறோங்க. ஒரு பாரம்பரிய உணவு, இயற்கை உணவு எப்படி எளிமையாக அவங்க வந்து தயார் பண்ணலாம், வீட்டில் எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். சென்னையில் முகப்பேர்லேயும் கிளாஸ் போடுறோம், கொல்லிமலையில், நாமக்கல்லில், எல்லா இடத்துலையுமே நம்ம வகுப்புகள் போட்டு சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஆன்லைன் வகுப்புகளும் இருக்குது. நான் அவங்க அதில் ஜாயின் பண்ணி ஒரு பொண்ணை எப்படி வந்து ஒரு இயற்கை உணவு, பாரம்பரிய உணவு தயார் பண்ணணும்னு கற்றுக்கிட்டாங்கன்னா கட்டாயம் அந்த ஃபேமிலி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது இன்றைக்கி பேச்சுலர்ஸ் வந்து என்னென்னா, இப்போ நாங்கள் வந்து வெளியில் தனியாக தங்கி ஒர்க் பண்ணுறோம், எங்களால் பாரம்பரிய உணவு எடுக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா instant idiyappam, instant dosa mix, instant chutney, ஒரு மொடவாட்டை கிழங்கு சட்னி, முடக்கத்தான் சட்னி, ஒரு வேர்க்கடலை சட்னி. இருக்கிறதுலே ஒரு அதிகமான ஒரு எனர்ஜி வேர்க்கடலையில் இருக்குது.
ஓகே.
அப்போது இதெல்லாம் நம்ம எப்படி எடுக்கலாம், எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட இன்ஸ்டன்ட் மிக்ஸ் இருக்குது. இதை எப்படி தயார் பண்ணணும்னு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். மாற்றிக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா எல்லாமே ஈஸி,
ஆனால் வேர்க்கடலையும் வந்து வாயு உருவாக்கும்லாமா?
உருவாக்காது.
அதுவும் அப்படிங்களா? ஆ ஓகே.
வேர்க்கடலை தோலில் வந்து பித்தம் இருக்குது. அப்போ நம்ம அந்த தோலை நீக்கிட்டு நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? வேர்க்கடலையில் நைட்டு வாங்கி வாங்கிட்டு வந்து பச்சை வேர்க்கடலை காஞ்சதை வாங்கிட்டு வந்து நைட்டு தண்ணியில் ஊற போட்டுட்டு காலையில் எடுத்து அலசுனிங்கன்னா அதில் சிகப்பு கலரில் அதில் இருக்கக்கூடிய பித்தம் பூரா வெளியில் வரும், தண்ணியாக வந்துடும். ஒரு மூணு நாலு தடவை அந்த தண்ணியை அலச அலச அந்த சிகப்பு கலர் எல்லாம் போய் தண்ணி வெள்ளை கலரில் மாறும். அது வரைக்கும் நல்லா அலசிட்டு தண்ணி நிறைய ஊற்றி ஊற வச்சு அலசிட்டு அந்த வேர்க்கடலையில் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு பித்தமும் அதிகமாகாது, எந்த தொந்தரவுமே பண்ணாது.
ரொம்ப நன்றிங்கம்மா கருத்துக்களுக்கு.
நன்றிங்க.